வணக்கம்மா. உங்க பேர் என்னம்மா?
சித்ரலேகாங்க சார்.
எந்த ஊரு?
கோயம்புத்தூருங்க சார்.
என்ன தொழில் பண்றீங்கம்மா?
சார், நாங்கள் ஒரு இன்ஜினியரிங் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கேங்க சார்.
அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க.
சார், டிக் ஆஃபீஸ்க்கு லோனு கேட்கறக்காக போயிருந்தேங்க சார்.
சரி
டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டருக்கு.
சரி
அவங்க சொன்னாங்க சார், இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது, எஸ்சி பீப்புளுக்குன்னே ஸ்பெஷலாக சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு சிஎம் சார்.
சரி.
இப்போ நாங்கள் அதில் அவைல் பண்ணிக்கிட்டோங்க சார்.
நீங்க எந்த நோக்கத்துக்காக கடன் வாங்குனீங்க?
கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக சார், இன்ஜினியரிங் யூனிட்டுங்க சார்.
அப்ளை பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருந்ததா?
இருந்ததுங்க சார்.
சரி சரி.
எல்லாமே டிக் ஆஃபீஸில் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க சார்.
எவ்வளோ நாளில் உங்களுக்கு இன்டர்வியூ செஞ்சாங்க?
சார், ஃபஸ்ட்டு கலெக்டரேட்டில் இன்டர்வியூ மாதிரி வச்சுருந்தாங்க சார்.
சரி.
முடிஞ்சு 1 மந்த்தில் எனக்கு சிஎம் சார்கிட்ட தாங்க சார் சென்னை வந்து வாங்கினேன் நான்.
மாவட்ட தொழில் மையத்தில் இருக்க அதிகாரிகள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா?
ரொம்ப நல்லா உதவி பண்ணாங்க சார்.
எவ்வளவு மானியம் கிடைச்சது?
68,37,000 சார்.
அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். இந்த திட்டத்தில் தொழில் முனைவராக உயர்ந்த உங்களோட வாழ்க்கை தப்பி எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க சார். எங்களுக்கு இப்படி ஒரு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் மாதிரிங்க சார்.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நீங்கள் இந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணனால எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
சரிம்மா சரிம்மா. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்மா. நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க சார். நன்றி நன்றி.
சொல்லுங்க சார்.
சஞ்சய்.
சஞ்சய் வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நான் சஞ்சயோட அம்மா பேசுறேன்.
நான் முதலமைச்சர் பேசுறேன், மு க ஸ்டாலின்.
சொல்லுங்க சார்.
என்ன பண்றீங்கம்மா நீங்க?
வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார்.
பையன் எந்த ஸ்கூல்ல படிக்கிறாப்ல?
National school sir.
சரி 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 சரி. இந்த மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகைலாம் வாங்குறீங்களாம்மா?
வருதுங்க சார்.
எவ்வளவுமா வருது?
1500 ரூபாய் வருது சார்.
தொடர்ந்து வருதா?
தொடர்ந்து வருது சார்.
பேங்க் மூலமா வருதா, போஸ்ட் ஆஃபீஸ் மூலமா வருதா?
பேங்க் மூலியம் தான் சார்.
பயனுள்ளதா இருக்கா உங்களுக்கு இந்த தொகை?
ரொம்ப உதவியா இருக்கு சார்.
சரி சரி சரி. மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் அதிகாரி வந்து சரியா முறையா உங்களை நடத்துறாங்களா?
அதெல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க.
வேற ஏதாவது கருத்து சொல்ல வேண்டியிருக்கா உங்களுக்கு?
உங்களை நேர்ல பார்த்து பேசணும்னு தான் ஆசையா இருக்கு.
சரிம்மா, கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறோமே, வருதா உங்களுக்கு?
இந்த பணமும் வருது. கூட பிறந்த அண்ணன் மாதிரி நீங்க எங்களுக்கு அந்த பணமும் வருது. ரொம்ப உதவியா இருக்கு எங்களுக்கு.
சரி சரி. இந்த மாசம் மாசம் எப்போ வருது?
பேங்குக்கு இதாயிடுது.
எந்த தேதியில வருது?
14ஆம் தேதி நைட்டே ஏறிடும்.
அது எதுக்கு பயன்படுத்துறீங்க நீங்க?
பெரியவன் 10th படிக்கிறான். அவனுக்கு டியூஷன் ஃபீஸ் 500 ரூபாய் கட்டிடுவேன். திங்ஸ் எல்லாம் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் இதா இருந்தா அவனுக்கு நான் செலவு பண்ணிடுவேன்.
சரிம்மா, சந்தோஷமா, வாழ்த்துக்கள்மா.
ஹலோ.
மணிகண்டனா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுறேன்.
ஆமாங்க. சொல்லுங்க சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உங்களுக்கு இந்த விபத்து நடந்துச்சுல சமயத்துல, மருத்துவமனைக்கு எப்படி அழைச்சிட்டு போனாங்க உங்களை?
ஆமாங்க சார். சார், எங்கள் மேயாட்டில் நான் மீட் பண்ணாங்க சார்.
சரி, இப்ப நல்லா இருக்கீங்களா?
ஓ, கொஞ்சம் பரவாயில்ல சார்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி சார். நீங்கள் ஃபோன் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார்.
ஓ.
வணக்கங்க, முதலமைச்சர் பேசுறேன்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா எப்படியா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா. எந்த ஊர் நீங்க?
ஐயா செங்கல்பட்டு மாவட்டங்க ஐயா. நான் ரெண்டு கண் பார்வை தெரியாத பிளைண்டுங்க ஐயா. என் அக்கா சுகன்யான்றவங்க அவங்க ரெண்டு காலுமே வராது. அக்கா பையன் இருக்கான், அவனும் மூளை வளர்ச்சியில
மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகைலாம் வருதா?
ஐயா. கரெக்டா வருதுங்க ஐயா. எல்லாம் உங்களுடைய கருணைங்க ஐயா.
எவ்வளவு தொகை வருது?
ஐயா எனக்கு 1500 ரூபாய் போடுறாங்க ஐயா.
சரி
என்னுடைய அக்காவுக்கும் 1500 ரூபாய் போடுறாங்க.
சரி.
என் அக்கா பையனுக்கு 2000 ரூபாய் போடுறாங்க ஐயா.
தொடர்ந்து வருதா?
தொடர்ந்து வருதுங்க ஐயா.
பேங்க் மூலமாவா போஸ்ட் ஆஃபீஸ் மூலமா வருதா?
பேங்க் மூலியமா வருதுங்க ஐயா.
பயனுள்ளதா இருக்கா?
பயனுள்ளதா இருக்குங்க. அதை நம்பிதான் குடும்பமே இருக்குங்க ஐயா. இப்போ
மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் அதிகாரிகள்லாம் உங்களை சரியாக கவனிச்சுக்கிறாங்களா?
நல்லா பாக்குறாங்க ஐயா.
அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம். ஹலோ, வணக்கம். யார் தெரியுதா?
வணக்கம் சார், குட் ஆஃப்டர்நூன் சார்.
தெரியுதா?
ஆ தெரியுது சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்க பேர் என்னம்மா?
சங்கீதா சார்.
எந்த ஊர்ல படிக்கிறீங்க?
Sir Ramanathapuram district Achankudi primary ஸ்கூல்ல பாப்பா கீர்த்தி ஸ்ரீ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா சார்.
ஓ, அவங்க அம்மாவா நீங்க? காலை உணவு திட்டம்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா?
கரெக்டா கொடுக்குறாங்க சார். பாப்பா காலையிலேயே 8 மணிக்கு போயிடுவா.
சரி,
காலையிலேயே சாப்பாடுலாம் நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா? திருப்தியா இருக்கா? சரி, ரொம்ப சந்தோஷமா.
ஆ திருப்தியா இருக்கு சார். ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்மா.